வணக்கம், நான் வைஷு, சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன். I am coming from Chennai. இங்கே கூவாகம் கூத்தாண்டவர் ஃபெஸ்டிவலுக்காக வந்திருக்கோம். நாங்கள் பாஸ்ட் ஒரு 15 இயர்ஸாக வந்துட்டு இருக்கிறோம். இது என்னோட 15வது வருஷம். இங்கே தாலி கட்டி தாலி அறுக்கிற ஃபெஸ்டிவல் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக நாங்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். அது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வந்து வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, வேறு வேறு ஸ்டேட்லேருந்துலாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க எல்லாரும் கூட நானே தாதி ஆகட்டும், அவங்க எல்லாம் பேசுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் இந்த பப்ளிக் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு நல்ல வசதிகள்லாம் இங்கே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முன்னே இருந்ததை விட இப்போ வந்து தேசிய கூட்டமைப்பு சார்பாக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு ஒரு நன்றி நாங்கள் சொல்கிறோம். அவங்க வந்து ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே ஆஸ் யூஸ்வல் பக்காவாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, போலீஸ்காரங்க, காவல்துறை வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு மேக் ஓவர் வச்சு இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து எங்களை அர்ப்பணித்து நாங்கள் இதுக்காக கிளம்பி வரோம். ஸோ எங்களை பேரிகார்ட் போட்டு அங்கங்கே தடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நிலவுது. நாங்கள் அதுக்காக தான் கார் வச்சுட்டு வரோம். காரெல்லாம் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு எங்களை கோயில் கிட்ட வரைக்கும் விட்டாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும், கொஞ்சம் ஃபேவராக இருக்கும்.
என் பேர் அஸ்வினி. நான் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேன். எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் kuvagam festival வந்து ரொம்ப விமர்சையாக நடந்துட்டு இருக்கு. மிஸ் திருநங்கை 2025 அன்னைக்கு சண்டே நடந்துச்சு. அதுவும் நல்லா சிறப்பாக போச்சு. அதே போல் இப்போ கோயிலில் வந்திருக்கோம். கோயிலுக்கு வந்திருக்குது. இங்கே எங்களை பெரியவங்க எல்லாரையுமே பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல் தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்புல இருந்து அவங்க சார்பாக தான் நாங்கள் வந்திருக்கோம் சென்னையில இருந்து. அதே போல் இந்த வருஷம் போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமே எங்களுக்கு கொஞ்சம் நல்லா வசதியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.
எங்களுக்கு வந்து வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த தாலி கட்டி தாலி அறுக்கிறது. இது எங்களோட ஐதீகம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். எங்களுக்கு இங்கே வந்துட்டு போனால் தான் எங்களுக்கு ஒரு மன நிம்மதி. எங்களுடைய வேண்டுதலெல்லாம் நாங்கள் மற்ற கோயிலை விட இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிறப்ப எங்களுக்கு பரிபூர்ணமாக அது உண்டாகுது. நிறைய பேர் எங்களை நம்பி இருக்கிறவங்கெல்லாம் வந்து உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து எங்களுக்காக வேண்டிக்கிடுவாங்க. எங்களுக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை அப்படின்லாம் கேட்பாங்க. நாங்கள் இந்த கோயிலில் வந்து எங்கள் ஐயனை வந்து வேண்டிக்கின்னு நாங்கள் தாலி கட்டி அவங்களுக்காக தாலி அறுத்து அதுக்கப்புறம் போயிட்டு நாங்கள் அந்த கற்பத்தை கொடுத்து உங்கள் வீட்டில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க எல்லாருமே ஏற்று அதில் ஒரு பலன் அடைகிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்மளால வந்து மக்கள் ஒரு பலன் அடைகிறாங்கன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம். இந்த கோயிலுக்கு வர்றது வந்து எங்களுடைய ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. இங்கே நாங்கள் ஆடி பாடி கும்மி அடித்து ஐயனை கும்பிட்டுட்டு போகிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருது. நன்றி, வணக்கம்.